கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு நல்ல மங்களகரமான வார்த்தையை கேட்போம். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுடைய காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுகிற கர்த்தர். எனக்கு என் கஷ்டம் எவ்வளவு நாள், எனக்கு ஒரு விடிவு வராதா, எனக்கு ஒரு நிம்மதி வராதா, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா கர்த்தர் இன்னைக்கு முற்றுப்புள்ளி வைத்து மாறுதலாய் முடிய பண்ணுகிறார். யோபு எழுதுற புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பதிமூணு பதினாலாவது வசனம் பாருங்க. நீர் என்னை பாதாளத்தில் ஒளித்து உமது கோபம் தீருமட்டும் என்னை மறைத்து என்னை திரும்ப நினைக்கும்படி எனக்கு ஒரு காலத்தை குறித்தால் நலமாயிருக்கும். நம்ம சொல்லுவோம், என்னைக்கு இந்த கஷ்டம் தீரும் ஏசப்பா, எனக்கு ஒரு காலத்தை சொல்லக்கூடாதா, எவ்வளவு நாள் சொன்னா நல்லா இருக்குமே, அல்லது எவ்வளவு தெரிந்தா கூட நான் பொறுமையா இருப்பேனே, என் கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், வீட்டுல வியாதி, துன்பம், பண பிரச்சனை, மன பிரச்சனை, அலுவலகத்துல போற இடத்துல எங்க போனாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. ஒரு மரம் அழிஞ்சு போனா கூட திருப்பி தண்ணி விட்டா அது முளைச்சிரும். ஆனா என் பிரச்சனைக்கு முடிவு இல்லையேன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் உங்க பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். எதையும் இழக்க மாட்டீங்க, எதையுமே இழக்க மாட்டீங்க. அடுத்த வசனத்துல பாருங்க, பதினாலாவது வசனம். மருத்தன் மனுஷன் செத்தப்பின் பிழைப்பானோ? செத்து போனா அவனுக்கு பிழைப்பு வருமா, உயிர் வருமா? எனக்கு என்னைக்கு மாறுதல் வரும், எனக்கு என்னைக்கு ஒரு நிரந்தர ஒரு ஒரு மாற்றம் வரும்? அந்த குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாள் எல்லாம் நான் காத்திருக்கிறேன். நீங்க அப்படி காத்திருக்கிறீங்கன்னா நல்லா புரிஞ்சுடுங்க. இப்ப யோபு நாற்பத்தி ரெண்டு வாங்க. அந்த காரியங்கள் மாறுதலாய் முடிக்கப்பட்டு முடிக்கப்பட்ட பிறகு உங்களை விட்டு போன சகோதரர்கள் வந்து வருவாங்க, உங்களை விட்டு போன உறவுகள் வரும், உங்களுக்கு எல்லாம் டபுள் டபுளாய் கொடுப்பார். உங்களால் குறித்ததான நாள் குறிக்கப்பட்டு விட்டது. ஏன்னா கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். நீங்க இழந்துட்டீங்க. யோபு பிள்ளைகளை இழந்தான், சொத்தை இழந்தான், சுகத்தை இழந்தான், எல்லாத்தையும் இழந்தவனுக்கு கர்த்தர் முன்னிலை பார்க்கல பின்னிலை ஆசீர்வதித்தார். ஐநூறுக்கு ஆயிரம் கொடுத்தார், ஏழாயிரத்துக்கு பதினாலாயிரம் கொடுத்தார். போன உறவுகள் எல்லாம் தேடி வந்தது. பெரிய விருந்து பண்றான். அந்த கொண்டாட்டத்தினால் உங்களுக்கு இந்த நாளா இருக்கும். இனி வருகிற நாட்கள் உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி நாளாக. எதெல்லாம் துளைத்தீர்களோ டபுளாய் பெற்றுக் கொள்வீங்க. உங்க சந்ததிகள் பூமியின் உயர்ந்த இடத்துல ஏறி இருக்க பண்ணுவார். எங்கள் நல்ல தகப்பனே, எங்க போராட்டத்தின் நாள் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டதுக்காக தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்கு சொல்லிட்டீங்கப்பா, டபுளா ரெட்டிப்பாய் தருவேன். அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.